வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம பால் பணியாரம் செய்ய போகிறோம். செட்டிநாட்டு ஸ்பெஷல் பால் பணியாரம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பால் பணியாரம் போட்டிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் விரும்பி கேட்டதுனால மறுபடியும் அதை செஞ்சு காமிக்க, அம்மா செஞ்சு காமிங்கன்னு சொன்னாங்க. அதனால் மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் பச்சரிசி, இது ரெண்டையும் 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா மைய ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுக்கிறோமோ அந்த கப்பில் கரெக்டாக அரிசி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அவங்களுக்கு அளவு வேணாலும் உளுந்து எடுக்கிற அளவில் அரிசியும் எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வரேன் பாருங்கள். இப்போ 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆட்டிக்கிட்டு வந்துடுவோம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். மை மையாக அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன் பாருங்கள். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட நிரல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். இப்போ தேங்காயும் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ தேங்காயும் நல்லா தேங்காய் பால் புழிஞ்சிக்கிடுவோம். இப்போ எண்ணெயை காய வச்சு ஃபஸ்ட்டு இதை போட்டு எடுத்துக்கிடுவோம் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. நீங்கள் ஸ்பூனில் கூட போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டாக்க உள்ளே பால் ஊற கொஞ்சம் லேட்டாகும். இந்த மாதிரி சின்ன சின்னமாக போட்டுக்கோங்க. நீங்கள் எடப்பலாரமாகவும் சாப்பிட்லாம், இல்லை காலையில் டிஃபனோடவும் சாப்பிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் ரொம்ப சாப்பிட முடியாது, திகட்டிடும். ரொம்ப கருக விட்டு எடுக்காமல் இந்த மாதிரியே எடுத்துருங்க. இந்த ஷேப்பில் எடுத்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக ஊறிடும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நம்ம தேங்காய் பாலில் ஊற வச்சுருவோம் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு.
இப்போ தேங்காய் பாலில் ஊற வச்சுருவோம். எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இதில் ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன், சாரி. இதில் 3 ஏலக்காய் போட்டு இந்த தேங்காய் பாலோடவே அரைச்சிருங்க. பாலை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சீனி பிடிக்கலன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ பணியாரத்தை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மீதம் இருக்கிற பாலையும் இதில் கலந்து விட்டுருவோம். செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.